படம் காட்டுவதற்காகவோ தர்மம் செய்வதல்ல. எந்த அளவு வலது கரம் கொடுக்கக்கூடிய தர்மம் இடது கைக்கு தெரியாத அளவுக்கு மிக மறைவாக யார் கொடுக்கின்றாரோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி யார் கொடுக்கின்றாரோ. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு மூழ்கடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போதுதான் மக்கள் தள்ளாடி கொண்டிருப்பார்கள். அப்போது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மிகப்பெரிய அருள் அங்கு வரும், மிகப்பெரிய அருள் அங்கு கிடைக்கும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 7 கூட்டத்தார்களுக்கு எந்த நிழலும் இல்லாத அந்த நாளில் 7 கூட்டத்தார்களுக்கு அரசுடைய நிழலை கொடுப்பார், அரசுடைய நிழலை கொடுப்பார். அந்த 7 கூட்டத்திலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களை சேர்த்து அருள் புரிய வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதில் முதலாவது யார் தெரியுமா? நீதமிக்க ஆட்சியாளர். சற்று சிந்திக்கலாம், நீதமிக்க ஆட்சியாளருக்கே அந்த பாக்கியமா? அன்புக்குரியவர்களே, இந்த ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இலகுவான காரியம் அல்ல. ஆட்சியில் இருப்பதென்பது இலகுவான காரியம் அல்ல. இன்று பார்க்கின்றோம், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், தலைவராக இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக வேண்டியும், தன்னுடைய குடும்ப சுயநலத்திற்காக வேண்டியும், தன்னுடைய சகோதரனின் சுயநலத்திற்காக வேண்டியும் செயற்படக்கூடிய தலைவர்களாக இன்று நாம் எத்தனையோ பேரை பார்க்கின்றோம். இலகுவான காரியம் அல்ல. தன்னுடைய கொள்கையின் சுயநலத்திற்காக வேண்டி எத்தனையோ தலைவர்கள் பொறுப்பாக்கப்பட்டவர்கள் செயற்படுவதை நாம் நாளை மறுமையில் எந்த நிழலும் இல்லாத அந்த நாளில் முதலாவதாக அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழல் கிடைக்கக்கூடிய கூட்டத்தார் யாரு தெரியுமா? நீதிமிக்க ஆட்சியாளர். அவருடைய பொறுப்பை, அவருடைய அந்த ஆட்சியை நீதமான முறையில் அல்லாஹுக்காக வேண்டி எவர் நீதமாக செய்கின்றாரோ அவருக்கு நாளை மறுமை நாளையில் எந்த நிழலும் இல்லாத அந்த நாளில் நாளை மறுமை நாளில் நிழல் கிடைக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இரண்டாவதாக, அவருடைய வாலிபத்தை, எந்த ஒரு இளைஞன் அவருடைய வாலிபத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் கழிக்கின்றானோ அந்த இரண்டாவது கூட்டத்தார்கள் தான் அந்த இளைஞர் கூட்டம். அல்லாஹ்வுடைய பாதையில் அவனுடைய வாழ்வை கழித்த அந்த இளைஞன், அந்த இளைஞர் சமுதாயம், அந்த கூட்டத்திற்கு நாளை மறுமை நாளையில் அந்த நிழல் கொடுக்கப்படும். மூன்றாவது யார் என்றால் பள்ளிவாசலுடன் தொடர்பை வைத்துக் கொண்ட நபர்கள். எவரெல்லாம் பள்ளிவாசலுடன் அதிகமாக ஈடுபாடு கொண்டு பள்ளிவாசலோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கும் நாளை மறுமை நாளையில் நிழலில்லாத அந்த நாளில் அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழல் கொடுக்கப்படும். அதே போல நாலாமாகவே நட்பு கொண்டு அல்லாஹ்வுக்காகவே பிறந்த இரு நபர்கள், அவர்களுக்கும் நாளை மறுமை நாளையில் அந்த நிழல்கள் கொடுக்கப்படும்.
ஐந்தாவது யார் என்றால், அந்தஸ்தும் அழகும் மிக்க ஒரு பெண் தன்னை மோசமான நடத்தைக்காக வேண்டிய ஒரு ஆணை அழைத்து அவன் அல்லாஹ்வை அஞ்சுகின்றேன் என்று ஒதுங்கிக் கொண்டால் அவனுக்கும் நாளை மறுமை நாளையில் அந்த எந்த நிழலும் இல்லாத அந்த நாளையில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த அரசுடைய நிழலை கொடுப்பான். ஆறாம் அவர் யார் என்றால், தமது வலக்கரம் செய்த தர்மத்தை இடக்கரம் அறியாத அளவுக்கு மறைவான முறையில் யார் தான தர்மங்கள் செய்கின்றாரோ அவருக்கும் நாளை மறுமை நாளையில் அந்த நிழல் கிடைக்கும். யாருக்கும் படம் காட்டுவதற்காகவோ தர்மம் செய்வதல்ல. எந்த அளவு வலது கரம் கொடுக்கக்கூடிய தர்மம் இடது கைக்கு தெரியாத அளவுக்கு மிக மறைவாக யார் கொடுக்கின்றாரோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி யார் கொடுக்கின்றாரோ நாளை மறுமை நாள் கிடைக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஏழாவது கூட்டத்தார் யார் என்றால், தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சி கண்ணீர் வடித்த அந்த உள்ளங்கள். அல்லாஹ்வை அஞ்சி தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சி கண்ணீர் வடித்த அந்த உள்ளங்கள். ஏன் இங்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சி கண்ணீர் வடித்த உள்ளத்தை குறிப்பிடுகின்றான் என்றால், எங்களை அனைவருக்கும் முன்னால் நாங்கள் ஏதோ ஒரு வேஷத்தை நாம் காட்ட முடியும். அதாவது அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இறை பக்தி கொண்டதை போல் எம்முடைய இருப்பவர்களுக்கு காட்ட முடியும் தக்வாதாரி என்று. ஆனால் உண்மையில் அல்லாஹ்வை இறையஞ்சக்கூடியவன் தக்வாதாரி யார் என்றால், தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சி கண்ணீர் வடிக்கின்றானோ அந்த நபர்தான் உண்மையில் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய அடியார். அப்படிப்பட்ட தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சி அவனுக்காக வேண்டி கண்ணீர் வடித்த உள்ளங்கள் இருக்கின்றதே, அப்படிப்பட்ட உள்ளங்களுக்கும் நாளை மறுமை நாளையில் அரசுடைய நிழல் கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட இந்த கடுமையான அந்த நாளில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஏழு கூட்டத்தாருக்கும் இந்த அதாவது எந்த நிழலும் இல்லாத அந்த நாளில் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளாக அந்த அரசுடைய நிழலை கொடுக்கின்றார். இந்த ஏழு கூட்டத்தார்களில் எம்மையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சேர்த்து அருள் புரிய வேண்டும்.